السلام عليكم ورحمه الله وبركاته الحمد لله رب العالمين والعاقبه للمتقين والصلاه والسلام على اشرف الانبياء والمرسلين وعلى اله وصحبه اجمعين اما بعد فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد بسم الله الرحمن الرحيم أو كالذي مر على قرية وهي خابية على عروشها قال أنا يحيي هذه الله بعد موتها فأماته الله مئة عام ثم بعث قال كم لبست قال لبست يوما أو بعض يوم قال بل لبست مئة عام قال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم إن الله يبعث لهذه الأمة على رأس كل مئة سنة من يجدد لها دينها أو كما قال عليه الصلاة والسلام ألوش أهل العالم اللَّهُ إِلَّا اللَّهُ مُحَمَّدُ رَسُولُ اللهِ صلى الله عليه وسلم أولئك தவளர்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லஹவின் அன்பும் அருளும் வந்து சேரட்டுமாக புனிதம் நிறைந்த ரமலானுடைய இந்த முதல் நாள் நிறைவிலே இன்றைய தினம் நாம் செய்த எல்லா அமல்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக அல்லாஹ் நம்முடைய நோன்பை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக நம்முடைய பகல் வணக்கங்களை அல்லாஹ் கபூல் செய்வானாக நம்முடைய திலாபத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக நம்முடைய இரவு வணக்கங்களை அல்லாஹ் கபூல் செய்வானாக சுண்ணத்தான நசிலான சரவான நாம் செய்த அனைத்து விவாதத்துகளையும் அல்லாஹ் கபூல் செய்து நிறைவான நல்ல கூலி அல்லாஹ் நமக்கு வழங்கி அறிவு இன்னும் நிறைய நிறைய ரமவானுடைய நாட்களில் ஆரோக்கியத்தோடு நிறைய அமல் செய்கிற நல்ல நசீபையும் வாய்ப்பையும் அல்லா நமக்கெல்லாம் தந்தருள் புரிவானாக இன்றைய தினம் தராமேட்டில் நாம் ஓதிய கேட்ட அனைத்து அருள்மறை இறைவசனங்களின் நிறைவான நல்ல கூலியை அல்லாம் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள் புரிவானாக குரானுடைய அமலை வாழ்க்கை அல்லாம் நமக்கு தந்தருவானாக குரானுடைய ஷகாத்தை அல்லாம் நமக்கு சொந்தமாக்கி தருவானாக மூவின்களே இன்று ஓதப்பட்ட சூரத்துல் பக்கார பக்ரா சூறாவை நாம் இன்றைய தினம் நிறைவு செய்திருக்கிறோம் குரானில் சூரத்துள் பக்ரா முதல் சூரா இந்த பக்கரா ஒரு ரெண்டரை ஜிசு இருக்கும் குரானுடைய சூறாக்களிலேயே சுமார் ஒரு பெரிய சூறா இந்த தான் இரண்டரை ஜிசுக்கள் கொண்ட இந்த சூரத்துள் பக்ராவிலே குறிப்பாக அல்லாஹ் ஒரு நான்கு சரித்திரங்களை அல்லாஹ் பல்வேறு இடங்களில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான் பொதுவாக குரானை பொறுத்தவரையில் சரித்திரங்களை சொல்லுகிற சம்பவ நூல்கள் அல்ல ஆனாலும் குரானில் நிறைய வரலாறுகள் பதிவு செய்யப்படும் கடந்த காலத்தினுடைய வரலாறுகள் நபிமார்களுடைய வரலாறுகள் சாடிகளுடைய வரலாறுகள் நல்லவர்களுடைய வரலாறுகள் தாவிகள் அல்லாஹூவுக்கு எதிராக நின்றவர்கள் பணத்தால் படை வளத்தால் உடலால் இப்படி உலகத்தின் அல்லாஹுவின் அருளை பெற்றவர்கள் அவனுக்கு மாறு செய்து அல்லாஹுக்கு எதிராக நின்ற மிக மோசமான வரலாற்றுக்கு சொந்தக்காரர்களுடைய வரலாறுகளையும் அல்லாஹ் குரானில் வரலாறாக குறிப்பிடுவான் குரான் என்பது வரலாற்று இல்லை என்றாலும் கூட படிப்பினைகளும் பாடங்களும் இந்த உண்மத்திற்கு இருக்குமானால் அது தேவைப்படுகிற பொழுது தேவையான அளவிற்கு தேவையான இடத்திலே மாத்திரம் அல்ல அந்த வரலாறுகளை குறிப்பிடுவான் அப்படி சூரத்துல் பக்ராவில் அல்லாஹுவினுடைய பிரமாண்டமான பிரம்மாண்டமான அத்தாட்சிகளை அவன் வல்லமையை அவன் சக்தியை அவன் ஆற்றலை வெளிப்படுத்துகிற நான்கு வரலாறுகளை சூரத்துல் பக்ராவில் மிக முக்கியமாக குறிப்பிடுகிறார் அந்த நான்கு வரலாறுகளும் மரணித்து விட்டதற்கு பின்னால் உயிராக்குவது சம்பந்தமான அற்புதங்களை அல்லாஹ் இந்த உலகத்தில் நடத்திய வரலாறு மாடுங்கிறம்பத்தினுடைய பின்னணியிலையும் இறந்து அதே மாதிரி இப்ராஹிம் அலிகுஸ்லுடைய வரலாறு அல்லாங்க குறிப்பிடுகிறான் இறந்து போனவங்களை நீ எப்படி அல்லாட்ட கேட்டப்போ அல்லாஹா ஒரு நான்கு பறவையை பிடிச்சி அறுத்து நான்கையும் நான்கு மலைகள்ல வைங்க அது எப்படி மறுபடியும் உயிர் பெற்று அந்தந்த உறுப்புகள் அந்தந்த பறவையோடு போய் சேருதுன்னு பாருங்கன்னு அல்லாஹ் சொன்னார் நான்கு பறவைகளுக்கு அல்லாஹ் உயிர் கொடுத்ததாக இப்படி ஒரு வரலாறே அல்லாஹ் குறிப்பிடுகிறான் மரணத்திற்கு பயந்து ஒரு ஊர் கூட்டமே எழுபதனாயிரம் பேர்கள் ஊரை விட்டு வெளியே ஓடிய பொழுது அந்த எழுபதாயிரம் பேர்களையும் அல்லாஹ் மூத்தாக்கி சும்மா ஹயாகும் பிறகு ஹயாத்தாக்கியதாக அல்லாஹ் பனுவிஸ்வரவேரில் நடந்த ஒரு அற்புதமான சம்பவம் எழுபதனாயிரம் பேர்களை மௌத்தாக்கிட்டு திரும்ப ஹயாத்தாக்கினான் இந்த மூன்று வரலாறுகளுடைய பின்னணியில் நான்காவது ஒரு வரலாறு அதைத்தான் இன்று நான் ஓதப்படுகிற வசனங்களில் நான் உங்களுக்கு கவனத்திற்கு தர விரும்புகிற அந்த வரலாறு யாருடைய வரலாறு இதே மாதிரியே மரணத்திற்கு பின்னாலே இந்த உலகத்தில் உயிர் கொடுத்த ஒருவருடைய வரலாறு அல்லாஹ் உயிராக்கினான் என்று சொல்லுவார்கள் நபி ஹுசைர் அலை இவர் ஒரு நபி இந்த ஹுசைர் அலேஹித்தினுடைய வரலாற்றை அல்லாஹ் குரானிலே குறிப்பிடுகிறார்

நிற்கிற போராளிகள் வரலாறுகள் என்ன எதை பாதுகாப்பதற்காக இப்படி உயிரை கொடுக்கிறார்கள் உணர்வை கொடுக்கிறார்கள் இல்லத்தை பெரிய முஜாஹிதீன்கள் நாம் வாழும் காலத்தில் பெரிய

அந்த வைத்து முகத்தசு கடந்து வந்த பாதை இந்த உம்மத்தினுடைய சொத்து இந்த இந்த பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நாம் ஒவ்வொருவர்களுக்கும் வைத்து இருக்கிறது இருக்கிறது எனவே அந்த வரலாற்றை தெரிவதற்கு முன்னால் வைத்து முகத்தசனுடைய வரலாறு அது கட்டப்பட்டதிலிருந்து ஒரு இருநூறு வருஷத்துக்கு பின்னால பின்னாலி சலாத்தினுடைய காலம் வருகிறது யார் கட்டினா வைத்து கட்டினது சுலைமான் அலகி சலா பைத்துல் முகத்தச கட்டினது சிரியாவில் இருக்கிற பைத்துல் முகத்தசு சுலைமான் அலைக்கு சலாத்தால கட்டப்படுது பிரம்மாண்டமான ஆட்சிக்கு சொந்தக்காரர் அதற்கு சுலைமான் அலைக்கு சலாம் பைத்துல் முகத்தச கட்டி முடிச்சிட்டு ஒரு பிரம்மாண்டமான ஒரு விழா நடத்தினாங்க சுமார் ஒரு மூவாயிரம் ஆடுகளை குர்பானி கொடுத்தார்கள் ஏழாயிரம் ஆடுகளை குர்பானி கொடுத்தார்கள் பைத்துல் முகத்தசு கட்டப்பட்ட நிறைவிலே அல்லாஹ்விடத்தில் ஒரு மூன்று துவா செய்கிறார்கள் சுலைமான் வலை நமக்கு தெரியும் உலகத்தினுடைய மூன்று பெரிய பள்ளிவாசல்கள் மிக முக்கியமான பள்ளிவாசல்கள் வாசல்கள் பயணம் செய்வதற்குரிய பள்ளிவாசல்கள் வாசல்கள் மசித ஹராம்ல தொழுதா ஒரு லட்சம் நன்மை வைத்து முக்கத்தசுல தொழுதா ஐம்பதாயிரம் நன்மை மசிது நபோமியில தொழுதா ஆயிரம் மடங்கு நன்மை இந்த மூன்று பள்ளிவாசல்கள் உலகத்தினுடைய முதன்மையான பள்ளிவாசல் நமக்கு தெரியும் எனவே மஸ்ஜிது ஹராம கட்டினது இப்ராஹிம் அலை இஸ்லாம் வைத்து கட்டினது சுலைமான் அலை இஸ்லாம் மஸ்ஜிது நபவையை கட்டினது முகமது ரசூலுல்லாய் சல்லா அலி சொல்லாம் ஒரு முஸ்லிமாக ஒரு நோமினாக இந்த உலகத்தினுடைய முதல் மூன்று பள்ளிவாசல்களினுடைய வரலாறுகளை நாம் படிச்சிருக்கணும் அதனுடைய பின்னணிகள் தெரிஞ்சிருக்கணும் என்ன இந்த மூ பள்ளிவாசல்களும் தான் முஸ்லிம்களுடைய உயிர் மூச்சு அதை நோக்கித்தான் எதிரிகளுடைய கழுகு பார்வை இருந்து கொண்டே இருக்கிறது நபிகர் நாயகம் செல்லாடை செல்லும் சொல்லுவார்கள் காபத்துல்லாகுவை பிடிக்க வருபவர்கள் மஜிது நபவியை பிடிக்க வருபவர்கள் இவர்களுடைய நோக்கம் எல்லாம் முதல்ல பைத்தூர் முகத்தான் தொடுவாங்க செல்லலாடை செல்லும்

சுலைமான் நபிக்கு எல்லாம் ரெண்டையும் கொடுத்தான் அவங்க செஞ்ச தீர்ப்பு இதுவரைக்கும் அது தப்பானதே கிடையாது ரெண்டாவது காற்று சுலைமான் நபிக்கு கட்டுப்படும் ஷைட்டான் கட்டுப்படும் ஜில்லுகள் கட்டுப்படும் சுலைமான் வலிகிஸ்லாத்துக்கு கிடைச்ச உலகத்தையே ஆட்சி செய்த சுலைமான் இஸ்லாம் உணவு ஒரு துவா கேட்டாங்க யார்லா நான் கேட்டு இருக்கிற இந்த பைத்துல் முகத்தஸ வந்து உள்ள வந்து பார்த்துட்டு ரெண்டு ரக்காத்து தொழுதுட்டு போறவங்களை அன்று பிறந்த பாலகனை போல சின்ன பிள்ளையா நீ பரிசுத்தமாக்கி அனுப்பணும்னு கேட்டாங்க அல்லா உத்தாள சிபி நமக்கு எல்லாம் தருவானே வாழ்நாளில் ஒரு தடவையாவது அங்கே போகணும் பெருமக்களை நிஷாங்க நீயத்து வைங்க என்ன வைத்து முக்தஸ்ங்கிறது நம்முடைய முதல் திபலா அது நம்முடைய முதல் திபலா நம்முடைய சொத்து அது அதனால தான் செல்ல செல்லம் நாராஜிக்கு போகும்போது மஸ்ஜி ஹராமுல இருந்து போகலை மஸ்ஜி ஹராமில் இருந்து நேரம் வைத்து முக்கத்து தான் போனேன் நபிமார்கூமியா இருக்கு எனவே அங்க போய் அங்கிருந்து ஏறினாங்க அப்படியான ஹராம் எப்படி நமக்கு சொந்தமோ அதே மாதிரி பைத்துல் முக்தஸுமுnde உம்மத்துக்கு சொந்தமேர் மக்களே நபி நவீல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை ஆர்வப்படுத்தி பல வார்த்தைகளை சொல்லி இருக்கிறார்கள் எவ்வளவு தூரம் ஒரு மோமினுக்கு அந்த பன்னிமேலே ஈர்ப்பு இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க மைமூனா ரழியல்லாஹு அன்ஹா கேட்டாங்கலாம் அஃப்தினா ஃபீ பைத்துல் முக்தஸஸ் ரஸூல்லல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி மனைவி நம்முடைய தாய் முஃமின்களின் தாய் மைமோனா அம்மா ரஸூல்லல்லாஹ் கேட்டாங்க யா ரஸூல்லல்லாஹ்

அந்த பூமியில தான் மகசன் மைதானமே எனவே அந்த பூமியை ஒரு மூவில் தவிர்க்க முடியாது செல்லாலை சொல்லப்படுது யார சூழல்லா அந்த பூமிக்கும் எங்களுக்கும் உள்ள தொடர்பை சொல்லுங்க வாழ்நாளில் ஒரு தடவை வாய்ப்பு கிடைச்சா போய் தொழுதுட்டு வந்துருங்க நாங்க செல்லலாரை சொல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சா போய் தொழுதுட்டு வந்துருங்க உங்க பாவம் எல்லாம் மன்னிக்கப்படும் அப்ப அந்த அம்மா கேட்டுச்சு யார சூழல்லா அப்படி ஒரு வாய்ப்பும் நசீபும் கிடைக்கலன்னா நாங்க என்ன செய்யறது கிடைக்காத உங்களுக்கு நாங்க அப்ப கூட செல்லாலை செல்வன் சொன்னாங்க பைத்துல் வைத்து இங்கிருந்து எண்ணெய் செய்தூன் எண்ணெய் கொடுத்து விட முடியுமானால் அங்கே திரியரிக்கப்படுவதற்கும் விளக்கு அன்றைக்கு அதுதான் அன்றைக்கு உள்ள காலகட்டத்தில் சொன்னாங்க எனவே நீங்க ஜெய்த்தூன் எண்ணெயை கொடுத்து அனுப்புங்க உங்களுடன் உள்ள தொடர்பு அப்படியாவது இருக்கட்டும் வைத்தல் முகத்தசுடன் அப்படின்னு சொன்னாங்க செல்லலாசன் அவ்வளவு தூரம் இந்த உம்மத்துடன் வைத்து முகத்தசு ரொம்ப நெருக்கமானது

சரியாக சுலைமான் அலிகலாம் வாழ்ந்து இருநூறு வருஷத்துக்கு பின்னால உலகத்தையே ஆட்சி செஞ்ச மன்னர்கள்ல நாலு பேர் அதுல இவனும் ஒருத்தன் அல்ல ரெண்டு காஃபிருக்கு உலகத்தையே ஆட்சியை கொடுத்தான் ரெண்டு முஸ்லீமுக்கு அல்ல உலகத்தையே ஆட்சியை கொடுத்தான் அல்ல காஃபிர்களுக்கு கொடுத்ததுல இவன் ஒருத்தன் இந்த புக்த ஒருத்தர் உலகத்தையே ஆட்சி பண்ணான் இன்னொருத்தர் நம்பருவதுன்னு ஒருத்தன் ரெண்டு காஃபி அல்லாஹ் உலகத்தை ஆட்சியை கொடுத்தான் ரெண்டு முஸ்லீமுக்கு உலகத்துக்கே அல்ல ஆட்சியை கொடுத்தான் அதுல ஒரு ஆட்சி சுலைமான் நபி இன்னொன்னு சொல்கர்ணை அல்லா இந்த உலகத்தினுடைய ஆட்சியை கூட காஃபி முஸ்லீம் சரிசமமா தான் கொடுத்திருக்கிறான் ரெண்டு முஸ்லீமுக்கும் உலகத்தை கூட ஆட்சி செய்யறதுக்கு கொடுத்தாங்க ரெண்டு காபியிருக்கும் அல்லா கொடுத்துருக்கிறான் ஏன்னா இந்த உலகம் அப்படித்தான் பயணிக்கும் ஒரு காலகட்டம் இவர்களுடைய கை ஒழங்கி இருக்கும் இன்னொரு காலகட்டம் மற்றவருடைய கை ஒழுங்கும் அப்படித்தான் பைத்துல் முகத்தஸ் சுருக்கமாக சொல்வதானால் இந்த இரநூறு வருஷத்துக்கு பின்னால் உள்ள நுழைஞ்சவன் வைத்தூள் முக்கத்தசில் அங்கே வாழ்ந்து கொண்டிருந்த ஐம்பதனாயிரம் பேர்களை கைது பண்ணி பிடிச்சிட்டு போய் வைத்தூள் முக்கத்தசை கொளுத்தி அதை இடித்து அந்த நகரத்திலேயே ஒரு உயிர் கூட இல்லாமல் ஆக்கிட்டு போயிட்டான் ஒரு நீண்ட வரலாறு நீங்க வாய்ப்பு கிடைச்ச சூரத்தில் மக்களால் உசேர் அலி இஸ்லாத்தினுடைய வரலாறு படிங்க இப்போ அல்லாஹால சொன்னா வைத்துல் முகத்தஸுங்கிற ஒரு ஊரை நாசமாக்கிட்டு போயிட்டான் புகுத்துன சார் நீங்க போய் அதை போய் மராமத்து பண்ணுங்க மீண்டும் வைத்துல் முகத்தஸை கட்டுங்கன்னு சொல்லிட்டு உசேர் அலி இஸ்லாத்தை அனுப்பி அனுப்பிவிடா

ஜோர்டானும் எகிப்தும் காசாவும் உள்ள மக்களுக்கு நீங்க வந்து என்ன செய்யணும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு நாடுகளையும் ஆதிக்கத்துக்கு கீழே இருக்கிற மாதிரி ஒரு ரவுடித்தனமான ஒரு வார்த்தையை திமிர்த்தனமான ஆணவத்தோடு பேசின வார்த்தைகள் எல்லாம் உங்களுக்கு தெரியும் போருக்கு பின்னாலையும் கூட தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் காசாவை ஒண்ணும் இல்லாம ஆக்கிட்டாங்க ஆனாலும் அந்த மக்கள் நான் அங்க தான் இருக்கோம்னு நினைக்கிறாங்க உலகத்தில் இப்படி ஒரு மக்களை பார்க்க முடியாதுங்க இவர்கள் நினைத்திருந்தால் உலகத்திலேயே சுகபோகமான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும் ஐரோப்பாவும் அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஒரு சொகுசான வாழ்க்கையை தனி நாடு கொடுக்க இந்தியாவில் இங்க மட்டும் இருக்காது கட்டணங்கள் சிதிலடைந்து போனாலும் ஒரு கட்டணம் கூட இல்லாமல் இருந்தாலும் எங்களுக்கு பரவாயில்லை நாங்கள் எங்களுக்கு அந்த பூமியில தான் வாழும் என்ன காரணம் ஒரே காரணம் தான் வைத்து அதை எப்படியா அவங்க வீட்டு அது வீட்டு எடுக்காது அதை செய்யாமத்து வரைக்கும் பயிக்கிற போது வைத்தூர் முகர்தசுக்காகத்தான் அது தெளிவாக விளங்கிக்கங்க அவ இது அது கடந்து வந்த பாளைய பாருங்க இப்ப இவர் வராரு விசயரலைக்கு இஸ்லாம் வந்து பாக்குறாரு ஒரு ஊரே வைத்தூர் முகர்தசம் மட்டுமல்ல ஊரே ஒண்ணும் இல்லாம கிடைக்குது ஒரு கெட்ட முறையில் எங்க இருந்து பார்த்தா முழுசா தெரியும் ஜாலகு தத்தா இப்ப இவர் அந்த இடத்துல ஒரு நாற்பது வயசு இருக்குங்க இவர் அண்ணா யோகி ஹாகி இது இப்படி ஆயிடுச்சு இனி எங்க இருந்து இந்த ஊரு மறுபடியும் பழைய மாதிரி ஆக போகுது இவர் அனுப்பி இருக்கிறதே அல்லா ஊரை சரி பண்ணுங்கங்கிறதுக்கும் பைத்து முகத்தை கட்டுங்கிறதுக்கு தான் அனுப்பி இருக்கிறான் இவர் பார்த்து மன நொந்து போய் விரக்தி இனி எப்படி இந்த ஊரு ஒண்ணுமே இல்ல ஒரு உயிர் இல்ல ஒரு மனுஷன் இல்ல ஒரு கட்டணம் இல்ல நிராசையில வெளிப்படுத்தின வார்த்தை அப்படியே வெளிப்படுத்திட்டு போய் படுத்தார் அவ்வளவுதான்

நீங்க கொண்டு வந்த அத்திப்படம் நீங்க கொண்டு வந்த ரொட்டி உங்குரையில அதை பாருங்க நூறு வருஷமா கெட்டு போகாம இருக்குது ஹிமாரிக்க பயணிச்சு வந்த கோவை கழுதையை பாருங்க நான் அவர் பாக்குறாரு அது அங்கங்கே எலும்புகளாக நூறு வருஷம் எப்படி கிடக்கும் அது செத்து போய் அப்படியே மண்ணோடு மண்ணா பக்கி போய் எலும்புகளாக கிடந்துச்சுன்னா உங்குறையில்

வைத்து முகத்த பற்றி விளங்குறதுக்காக சொல்றேன் தெரியாம இன்னைக்கு யூதர்களும் கிறிஸ்தவர்களும் வைத்தூர் முக்கத்தசில கை வச்சிருக்கிறாங்க வைத்து முகத்த சாதாரணமானது கிடையாது அது இனிமேல் மறுபடியும் எழுமான்னு கேட்ட ஒரு நபியை நூறு வருஷம் தான் மூத்தாக்கிட்டான் ஒவ்வொரு கட்டத்திலையும் வைத்தல் முகத்தான் உயிர் கொடுத்தான் வரலாறுகள் ஒவ்வொரு டயத்திலையும் ஒரு நூறு வருஷம் நூறு வருஷம் என் மூத்தாக்கணும் தெரியுமா செல்லாளி உம்மா இந்த உம்மத்தில் ஒவ்வொரு நூறாண்டിലேயும் ஒரு தலைவரை ஒரு ஆளுமையை ஒரு புரட்சியாளரை அல்லா கொடுப்பான் னா இந்த உம்மத்தினுடைய பாதுகாப்புக்கு என்ன சொன்னாங்க? இனி நபிமார்கள் வரப்போறதில்ல. இந்த உம்மத்துக்கு ஒரு பிரச்சனைன்னா இனி நபிமார்கள் வர மாட்டாங்க. இந்த உம்மத்துக்கு ஒரு நெருக்கடின்னா நபிமார்கள் வர மாட்டாங்க. ஆனா அல்லாஹ் இந்த உம்மத்தை கைவிட மாட்டான். ஒவ்வொரு நூறு வருஷத்திலேயும் ஒரு தலைவரை அல்லாஹ் தருவான். ஒரு புரட்சியாளரை அல்லாஹ் தருவான். மய்யுஜ்த்திந்து दीनஹ ஒவ்வொரு நூற்றாண்டின் துவக்கத்திலேயும் இந்த தீனை உத்வேகத்தோடு புரட்சியோடு கொண்டு போகிற ஒரு தலைமையை அல்லாஹ் தருவான் எனவே இந்த உண்மை பயப்பட தேவையில்லை தியாமத்து வரைக்கும் நூறு வருஷத்துக்கு ஒரு தலைவர் வருவான் பெருமக்களே சுமார் தொண்ணூறு ஆண்டு காலங்கள் கிறிஸ்தவ சிலுவை பிடிக்குள் இருந்த பைக்கில் முகத்தஸ் நமக்கு எல்லாம் தெரியும் வரலாறு படித்தவர்களுக்கு தெரியும் தொண்ணூறு வருஷம் சிலுவை வீரர்கள் பைத்துல் முகத்தஸை அல்லா சலாஹு ஐயூபிங்கிற ஒருத்தர் அல்லா தன் தான் பதினேழு வயசு வைத்து கொடுத்தார் முகத்தி இப்படிதான் நூறு வருஷம் ஒருத்தர் பிடியில் இருக்கும் ஒரு குஃருனுடைய பிடியில் இருக்கும் ஒரு காபிரனுடைய பிடியில இருக்கும் ஒரு அநியாயக்காரனுடைய பிடியில இருக்கும் ஆனா நூறு வருஷம் தான் இருக்கும் தெளிவாக சொல்லிட்டாங்க ஏன் நூறு வருஷம் நூறு வருஷத்துல பைத்து முக்கத்தை மாத்தி காட்டுவான்னு அல்ல சொன்னாங்க நூறு வருஷம்ங்கிறது இந்த உம்மத்தினுடைய புரட்சிக்கான வயசு எனவே நபிகள் நாயகம் செல்லல்லாஹோ அழகோ செல்லம் மௌதா போகும்போது ஒரு பெரிய படையை திரட்டி நிறுத்தினாங்க அது வைத்து முகத்தசுக்கு போகிறதுக்காக அந்த புரட்சி படையை உசாமாவுடைய தலைமையில் முகமதுல்லீசல்ல நிறுத்தின அந்த பட ரூ சுல்லா சில கண்மூடுகிற பொழுது தயாராக நின்ற பைத்துல் முகத்தசுக்காக போர் செய்வதற்காக அந்த பூமியை கைப்பற்றுவதற்காக புறப்பட்டு போன படை சொன்னாங்க என் ஆசை பைத்துல் முகத்தஸை கைப்பற்றணும் சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு மூத்தானாங்க கியாமத்தில் பயணிக்கிற பாதை எது தெரியுமா என் மூத்து வந்துட்டுன்னா பைத்திய சொன்னாங்க என் மூத்து வந்துட்டுன்னா தியாமத்து நெருங்குதுன்னு விளங்கிக்குங்க அதை தொடர்ந்து அடுத்து நடக்கிறது வைத்தூர் முக்கத்தசனுடைய வெற்றின்னு ஒரு பதினாறு வருஷம் இருக்கும் உமர் அலி அல்லா ஆட்சியில் முத முதல்ல முஸ்லீம்களுக்கு பைத்துல் முகத்தசு கிடைக்கல ரெண்டு பெரிய தளபதிகள் பைத்துல் முகத்தசை முற்றுகையிடுறாங்க யார் அபோ பைதா அலியல்லாஹோ அதில் தமிழ் ஆசர் அலியல்லா இஸ்லாத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய புரட்சியாளர்கள் மிகச்சிறந்த புரட்சியாளர்கள் ரெண்டு பேரும் பைத்துல் முகத்தசை கைப்பற்றி உள்ள நுழைய போகும் பொழுது உள்ள இருந்த பாத்திரிகள் சொன்னாங்க நாங்க உங்களிடத்தில் வைத்தூர் முகத்த ஜெருசலத்தினுடைய தர மாட்டோம் உங்க அமீரன் கூப்பிடுங்க சும்மா ரீதியாக சொன்னாங்க இதுக்காக நீங்க போகணுமா அமீரன் நம்ம தளபதிகள் அவங்களை கைது பண்ணி கைப்பற்றிடுவாங்க இல்ல இல்ல வைத்தூர் முகத்தினுடைய கனவு நான் போற சிறியா உங்க அதுல சுமாரியா ஒரு பெரிய வரலாறு இந்த இடத்துல எனக்கு சொல்வது நோக்கம் அல்ல பெருமக்களே ஆனா வைத்தூர் முகத்தசு கடந்து வந்த பாதையை நாம விளங்கணுங்கிறதுக்காக சொல்றேன் வருஷம் வைத்தூர் முக்கந்தஸ் மாட்டி தவிக்கிற எழுபது ஒரு எண்பது வருஷமாக இன்னைக்கு யூத பிடிக்குழு இருக்கிறது பைத்தூர் முகத்தஸ் ஆனால் அதே நேரத்துல நமக்கு அவனம்பிக்கை வந்துடக்கூடாது என்ன செஞ்சிருவாங்களோ தெருசலத்தை என்ன செஞ்சிருவாங்களோ புதுசை என்ன பண்ணிருவான் பலசீனத்தை என்ன பண்ணிருவான் அந்த போராடிக்கலை ஏதாவது ஒன்றும் நடக்காதோ வைத்து முக்கத்தால முடியாதோன்னு நினைச்சதுக்கே அல்லா நூறு வருஷம் உத்தாக்கினார் அதனால அல்லாஹ் தாலா இன்றைக்கும் கூட இந்த வரலாற்றிலையும் கூட பயணிக்கிற பாதையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் திட்டமிட்டு ஆங்கிலேயர்கள் உலகப்போருக்கு பின்னால் ஒரு பெரிய சூழ்ச்சி செய்து இன்னைக்கு பைத்துல் பலஸ்தீனுங்கிற அந்த பூமிக்கு இஸ்ரேலுங்கிற ஒரு பூமியை கொண்டு வந்து உள்ளே வச்சுட்டாங்க ஆக்கிரமிப்பு நிலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் ரெண்டாக பிரிச்சாங்க அதில் ہم کل کریں அதில் மேற்கு பகுதி கிழக்கு பகுதி ரெண்டாக பிரிச்சு மேற்கு ஜெருசலம் மேற்கு ஜெருசலம்ங்கிற இஸ்ரேல் கையிலையும் கிழக்கு ஜெருசலம் முஸ்லீம்களுடைய கையிலையும் இருந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அரபுகளுக்கும் இஸ்ரேலுக்கும் நடந்த சண்டைக்கு பின்னால அவன் அந்த கிழக்கையும் கொண்டு பைத்துள் முகத்தசு யூத பிடிக்குள் போயிடுச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரலாறு அன்றிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் யூத பிடிக்குள் பைத்துள் முகத்தசு மாட்டிக்கொண்டிருக்கிறது நான் சொன்னது போல இதுவே நிரந்தரம் அல்ல இந்த போராளிகளை ஒரு காலத்திலையும் அவர்கள் வீக்னஸ் ஆக்க முடியும் முடியாது உலகத்தில் மிகச்சிறந்த போராளிகள் வைத்து முகத்தாக போராடி கொண்டிருக்கிற போராளிகள் ஏற்கனவே சொன்ன ஞாபகம் அந்த பூமியில் அந்த மண் அந்த பிள்ளைகளுடைய முஜாஹிதீன்களுடைய உணர்வை புரிந்து கொள்வதற்காக மீண்டும் ஒருமுறை ஞாபகப்படுத்துகிறேன் அந்த பலஸ்தீன பூமியில ஒரு பள்ளிவாசலில் தொழுதுட்டு வெளியே வந்த ஒரு முஸ்லீம் அவர் இருந்து போய் ஜியாரத்துக்காக போன இடத்துல ஒரு சின்ன பையனை பலஸ்தீன் அரபியை சந்திக்கிறார் அந்த போராளியை சந்திக்கிறார் சின்ன வயசு ஒரு பத்து வயசு பையன் கேட்டார் எப்போ உனக்கு அம்மா இருக்கிறாங்களா அத்தா இருக்கிறாங்களா அந்த பையன் சொன்னால் எனக்கு யாரும் இல்லைங்க அம்மாவும் இல்லை இல்லை அது அங்கே சர்வசாதாரணம் பொதுவாக அங்கே பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேரண்ட்ஸுமே இருக்க மாட்டாங்க சிங்கிள் பேரண்ட் இருக்கிறது ரொம்ப நிறைய இருக்கும் சாதாரணமாக போரில் அடிக்கடி மூத்தாகிட்டே இருப்பாங்க பிள்ளைகள் அநாதைகள்லாம் அங்கே சர்வசாதாரணம் பாப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை இப்போ அந்த பையன் இவர் கேட்டார் நீ இந்தியாவுக்கு என்னோட வந்துருப்பா அவங்க நான் டாக்டர் ஆக்கிறேன் இன்ஜினியர் ஆக்கிறேன் நீ என்னோட வந்துறியான்னு சொல்லிட்டு இங்க இந்தியாவிலிருந்து போனால் அவர் அந்த பையன் கேட்டிருக்கிறார் அந்த பையன் சொன்னால் உங்களோடு நான் இந்தியாவுக்கு வந்தால் என்னை டாக்டர் ஆக்குவீங்க இன்ஜினியர் ஆக்குவீங்க என்னை ஷஹீதாக்குவீங்களா அப்படின்னு கேட்டாராம் ஒரு பத்து வயசு பையன் என்கிட்ட என்ன என்னை ஷஹீதாக்குவீங்களா எனக்கு சஹாசத்து மரணத்தை கொடுப்பீங்களா ஒரு பத்து வயசு பையனுடைய உள்ளத்தில் கூட தன்னுடைய நிலத்தை காப்பாற்று திபுலாவை காப்பாற்றல் அந்த உணர்வுக்காக உயிரை கொடுக்கல் இப்படி ஒரு போராளிகளை உலகத்தில் எங்கேயும் பார்க்க முடியாது அத்தனையும் வைத்துல் முகத்தசுக்காக தான் பெருமக்களை எனவே வைத்துல் முகத்தசு இன்னைக்கு ஒரு ஐம்பத்தி அஞ்சு அறுபது வருஷமாக யூத சைத்தானிய பிடிக்குள் இருக்கிறது ஆனால் இதுவே நிரந்தரம் அல்ல அவர்கள் வைத்துல் முகத்தசின் கடந்த கால வரலாற்றை அவர்கள் பார்க்கல் படிக்கல் அதற்கு விசேரலிசலாத்தினுடைய வரலாற்றில் இருந்து முகத்தரசனுடைய வரலாற்றில் இருந்து அது எப்பொழுதெல்லாம் ஆக்கிரமிக்கப்படுகிறதோ கண்டிப்பாக அல்லாஹ் அதை மீட்பதற்கு ஒரு படையை مولد تلیند بومین اللہ اللہ تیار سی سیوان اگر نوٹاں دکھر نڈکلا انگیت نجسی دیولن ناں نریو بردگرے آخر دعوانا الحمدللہ رب العالمین السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اللہم تقبل منا صلاةنا وصیامنا وقیامنا ورکوعنا وصدودنا وتلروعنا وتخشوعنا ورکوعنا واتمم تقصير اعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الابرار صلى الله وسلم على سيدنا محمد واله وصحبه اجمعين الحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا رب صل عليه